நம்ம எல்லா விஷயங்கள்லையும் தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ராகுவை நாம் இயக்கணும் அப்படின்னா அது சாதனையாகவும் இருக்கும். கேது சொல்கிறத நாம் ஃபாலோ பண்ணி நடந்தால் நாம் மற்றவர்களுக்கு போதனையை கொடுக்குற அளவுக்கு நம்மளை உயர்த்தும் இருக்கும். ஆனால் இல்லை அப்படின்ற தன்மைக்கு கொடுக்கும். அதனால தான் ராகு கேது போல் அதிக உயர்வையும் கொடுக்கறது யாரும் இல்லை, அதிக தாழ்வையும் கொடுக்கறது யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ராகு கேதுவை நாம் நிழல் கிரகம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த நிழல் கிரகங்கள் வந்து நிழலில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர தன்மை படைச்சதாக இருக்குது. அப்போ தவறுகள் செய்கிறதுலேருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிறதுக்கு ராகுவையும் கேதுவையும் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. இப்போ
ஆரம்பிக்கிறார் அறிவழகன் ஐயா அவர்கள். ஐயாவை வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்கய்யா. நம்முடைய எஸ்கே ஜோதிட பயிற்சி பயிற்சி மையம் சார்பாக நிறைய பேர் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது ஐயாவை இன்னைக்கு ராஜ ஐயாவை அறிமுகப்படுத்தணும், அது அறிவழகன் ஐயாவை அறிமுகப்படுத்தணும். ஐயா வாங்க.
எல்லாமாகவும் எல்லாவற்றையும் இயக்குபவராகவும் எளிமையாக அணிவு அணுகக்கூடியவராகவும் உண்மையாகவும் உள்ள ஏக இறைவனின் பாதம் தொழுதும் ஜோதிடம் எனும் கடல் போன்ற கலையை உலகிற்கு அளித்த இறைவனை வணங்கியும் முன்னோர்களை வணங்கியும் குருநாதர்களை வணங்கியும் எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ யோக வராகி சக்தி பீடம் நிறுவனர் யோகவராகி சக்தி பீட நிறுவனர் யோகநாத குருஜி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தும் எனது உரையை தொடங்க இருக்கின்றேன். நாம் இப்போ பேசுகிற டைட்டில் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி சாதனையா அல்லது போதனையா அப்படின்ற டைட்டிலில் பேச போகிறோம். இதில் நம்ம எல்லா விஷயங்கள்லையும் தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடிய ராகுவை நாம் இயக்கணும் அப்படின்னா அது சாதனையாகவும் இருக்கும். கேது சொல்கிறத நாம் ஃபாலோ பண்ணி நடந்தால் நாம் மற்றவர்களுக்கு போதனையை கொடுக்குற அளவுக்கு நம்மளை உயர்த்தும். பஞ்சபூதங்களாக பரிமணிச்சிருக்கிற இறைவனின் சேர்க்கைக்கு தகுந்தபடி உலகில் அனைத்தும் இருக்குது. இதில் இல்லாமையே இருக்கிற மாதிரியான நிகழ்வுகளை தரக்கூடிய சாயா கிரகங்கள்னு சொல்கிற ராகு கேது பெயர்ச்சியை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்று தான் மாறாமல் இருக்கும் அப்படின்ற நியதிக்கு தக்கபடி இப்போ நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மாற்றம் கும்பம், மிதுனம், துலாம் ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தருமா, தடுமாற்றம் தருமா, அல்லது மாற்றம் எதுவும் தரு ஏமாற்றத்தை தருமா அப்படின்றத நாம் பேச போகிறோம். இதில் ராகு கேது பெயர்ச்சியில் முக்கியமாக கும்பம், மிதுனம், துலாம் ராசி நேயர்கள், துலா ராசி நேயர்கள் கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லா இடமும் இல்லை அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொன்னதை நினைவில் வச்சுக்கிட்டு நமக்கு கண்காணி யாரும் இல்லை அப்படின்றத நினச்சி செயல்படுறதை தவிர்க்கணும். இது மட்டுமே செய்தாலே மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கும். ராகு கேது ரெண்டுமே இல்லாத மாதிரியே இருந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இருக்கும் ஆனால் இல்லை அப்படின்ற தன்மைக்கு கொடுக்கும். அதனால தான் ராகு கேது போல் அதிக உயர்வையும் கொடுக்கறது யாரும் இல்லை, அதிக தாழ்வையும் கொடுக்கறது யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதற்கு உதாரணமாக பாம்பு சொல்கிறாங்க. ராகுவை பாம்போட தலையாக சொல்கிறோம். அந்த தலை அங்கே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதனோட வால் வேற ஒரு எண்டில் இருக்கும். நாம் அங்கே வால் இருக்கிறத கவனிக்காமல் இல்லைன்னு நினச்சி வாலை மிதிப்போம், அதனோட தலை வந்து நம்மளை தீண்டும். அதுபோல் தலை இருக்குன்னு நினச்சி நம்ம வேறு பக்கம் போயிட்டுருப்போம், அப்போ அந்த இடத்துல வால் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதை ராகு கேது பயிற்சிக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறோம். இது இப்போ நாம் சொல்கிற பலன்கள் எல்லாமே நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், ஒரு கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், எதிர்காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வோடும் விழிப்புணர்வோடும் எடுத்து சக்ஸஸை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவும் தானே தவிர பயமுறுத்துறதுக்காக இல்லை. ஜோதிடத்தோட தன்மையே அப்படி தான். யாரையும் பயமுறுத்தி அவங்களோட மன அழுத்தத்தை அதிகரிக்கிறதுக்காக இல்லை, முன்னேற்பாடாக நடந்துக்கிறதுக்கான தன்மையை தான் ஜோதிடம் கொடுக்குது. அதை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு கேது அப்படின்னா ரெண்டையும் பிரிக்க முடியாது. ராகுனா சாலையையும் கேதுவை அதில் இருக்கக்கூடிய வேகத்தடையையும் சொல்லலாம். நம்ம சாலையை மட்டுமே கவனம் வச்சுட்டு ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நடுவில் இருக்கிற அந்த ரோட்டாலேயே உருவாக்கப்பட்ட வேகத்தடையை நம்ம கவனிக்காமல் போய் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதையே நாம் விழிப்போடு இருந்தோம் அப்படின்னா முன்னாடியே நாம் அதில் இருக்கக்கூடிய வேகத்தடையை கவனத்தில் வச்சுக்கிட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாகவும் மெதுவாகவும் போனோம் அப்படின்னா பயணம் மிகச்சிறப்பானதாக இருக்கும். அப்போ ராகுன்ற அந்த தூண்டுதலை மட்டும் நம்ம கண்டுக்காமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த வேகத்தடையும் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. ராகு கேதுவை நாம் நிழல் கிரகம்னு சொல்கிறோம். ஆனால் அந்த நிழல் கிரகங்கள் வந்து நிழலில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர தன்மை படைச்சதாக இருக்குது. அப்போ தவறுகள் செய்கிறதுலேருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிறதுக்கு ராகுவையும் கேதுவையும் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. இப்போ இதில் கும்பம், மிதுனம், துலாம் இந்த ராசி நேயர்களுக்கு நன்மைகள் எந்தெந்த பகுதிகளில் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல் நிறைய நன்மைகள் நடக்கிறது யார் யாருக்காக இருக்கும் அப்படின்னா தகவல் தொடர்பு, போக்குவரத்து, விமானம், ட்ரோனு, அடுத்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த ராகுகேது பயிற்சி மிகவும் சாதகமானதாக இருக்கும்.
இந்த சமயத்தில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் தைரியம் அதிகமாக வரும், வசீகரம் அதிகமாக இருக்கும். டிவி, சினிமா, ஊடகம் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கண்டுபிடிப்புகள்லாம் இந்த டைமில் நிறைய வரும். புதுசு புதுசாக நிறைய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த ஆராய்ச்சியெல்லாம் சக்ஸஸில் இருக்கும். காற்றாலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். கடிகாரம், டிவி, எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் இந்த சமயங்களில் நிறைய வெற்றி பெறும். அதே போல் இந்த காலகட்டத்தில் மாற்று மருத்துவத்துக்கு சிறப்பான வளர்ச்சி இருக்கும். மார்க்கெட்டிங் செய்கிற பீப்புள், மெடிக்கல் பீப்புள் இந்த மாதிரி ஆட்களுக்கும் நிறைய வளர்ச்சி இருக்கிறதுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ரொம்ப சப்போர்ட் பண்ணும். இப்போ இதே டைமில் நாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் இந்த சமயத்தில் தன்னோட ஒழுக்கம் கெட்டு போகிறதுக்கான சான்சஸ் எல்லாம் நிறைய கொடுக்கும். ஸோ அந்த பகுதிகளில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். என்னென்ன அப்படின்னா, ரொம்ப நல்லவரையும் வந்து கெட்டவராக்கிறதுக்கான தன்மை இந்த நேரத்தில் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பொய் பேசுறது, தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறது எல்லாம் வந்து இந்த நேரங்களில் ந நிகழும். இந்த பகுதிகளில் நம்ம மாட்டிக்காமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இதில் முக்கியமாக வந்து பயம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போது ஒவ்வொருத்தரோட பிறந்த கால ஜாதகத்தில் சுக்கிரனோட கேது சேரும்போது மனைவி வெளியிலையும், செவ்வாயோட கேது சேரும்போது சகோதரர்கள், கணவர் இவர்களோடவும் கருத்து வேறுபாடு, பிரிவு இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ராகு கேது அப்படின்னாவே மாற்றம் தான். இந்தந்த கிரகங்களோட ராகு கேது சேரும்போது அதெல்லாம் மாற்றத்துக்கு உங்களை தூண்டும். உதாரணத்துக்கு புதனோட ராகு கேது சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னு இப்போ சேருது அப்படின்னா நீங்கள் வந்து பெயர் மாற்றம், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் மாற்றம் சேர் செய்கிறது, பத்திரம் இது மாதிரியான விஷயங்களில் மாற்றம் செய்கிறதெல்லாம் இப்போ முயற்சி எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கும். அதெல்லாம் சக்ஸஸாக முடியும். அதுக்கு சக்ஸஸாக முடியணும் அப்படின்னா குரு கேது சேர்க்கை இருந்து அதனோட பார்வை அதுக்கு பட்டுச்சு அப்படின்னா அது இன்னும் நல்ல பலன் கொடுக்கும். இப்போ இதில் இருந்து நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா இது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பண்ணணும்னா, முக்கியமாக ராகு வாய் அப்படின்றதுனால நீங்கள் வாய் வழியாக எடுக்கக்கூடிய உணவில் ரொம்பவும் கவனம் செலுத்தணும். உணவில் கவனம் செலுத்துறது மூலிமா வயிற்று வந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஸோ நல்லா பசிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி பசி இருந்தால் மட்டும் சாப்பிட்றது அப்படின்ற தன்மையை இப்போது ஏற்படுத்திக்கிறது ரொம்ப அவசியம். யார் யாருக்குன்னா கும்பம், மிதுனம், துலாம் ராசிக்காரர்களுக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்பவும் அவசியமானதாக இருக்குது. நிறைய தண்ணி குடிக்கிறத பழக்கப்படுத்திக்கோங்க. பசி இல்லாமல் சாப்பிட்றத எப்பயுமே ஃபாலோ பண்ணாதீங்க. முக்கியமாக வந்து பிளாஸ்டிக் கவரில், டீ கப்பில் இதெல்லாம் வந்து ராகு கேதுவோட காரகத்துவத்தில் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் கப்பு, பிளாஸ்டிக் கவரு இதுல எல்லாம் வந்து நீங்கள் உணவு வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த உணவை வச்சு நீங்கள் வந்து கோயில்களில் அன்னதானம் பண்ணுறதோ இல்லை ஒரு பிரசாதம் கொடுக்கறதையோ பண்ண வேண்டாம். அது நீங்கள் செய்கிற புண்ணியத்தை அப்படியே குறைச்சிரும். நீங்கள் உணவு கொடுக்குறீங்கன்றதோட மட்டும் இல்லாமல் அந்த உணவோடு சேர்த்து ஒரு விஷத்தையும் கொடுக்குற மாதிரியான தன்மையை உங்களுக்கு உருவாக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இயற்கையான உணவை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
இந்த செயற்கையாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கலந்து நீங்கள் உணவுகளை கொடுக்குறதோ, வேறு சூடான உணவுகளை இந்த பிளாஸ்டிக் சார்ந்த விஷயங்கள்ல, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் இப்போ கட்டட வேலையெல்லாம் செய்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து அவசரத்துக்கு டீயை கவரில் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. அந்த கவரில் வாங்கி டீ குடிக்கிறது வந்து நீங்கள் ரொம்ப எளிதாக நினைக்க வேண்டாம். இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நம்மளோட ரத்தத்திலேயே பிளாஸ்டிக் துகள்கள் கண்டு துகள்கள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் துகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா வாட்டர் கேனில் எல்லா இடத்துலையும். வாட்டர் கேனில் நீங்கள் பிளாஸ்டிக் அப்படின்னா பிளாஸ்டிக் கேனில் வாட்டர், இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ராகுவும் பிளா பிளாஸ்டிக்கு, சந்திரனும் பிளாஸ்டிக். அப்போ ராகுவும் சந்திரனும் சேர்ந்த சேர்க்கையாக உங்களுக்கு மாறிடும். அப்போ உணவுப் பொருள் கூட நீங்கள் பிளாஸ்டிக்கை எங்கேயுமே மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறதே பெரிய பரிகாரமாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு பாதிப்பு தரும், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பாதிப்பு பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும். அடுத்து வந்து நீங்கள் எங்கன்னா வெளில போகிறீங்க அப்படின்னா முக்கியமாக நீர்நிலைகளில் பிளாஸ்டிக் கவரை வந்து எங்கேயுமே குடு வெளியில் போடாமல் இருங்க. பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு அரசு சொல்லுது, அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயம் இது. யார் யாருக்குன்னா எல்லாருக்குமே பொதுவாக இப்போ இந்த ராகு கேது பயிற்சியில் கும்பம், மிதுனம், துலாம் ராசி நேயர்கள் இதை ரொம்பவும் ஃபாலோ பண்ணுறது அவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். இதில் வழி வழிபாடு சார்ந்த பரிகாரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ நரசிம்மர், யோக ஆஞ்சநேயர், ஸ்ரீ சுகர், சுகவனேஸ்வரர் இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலியமாக இதனோட தன்மைகள்ல இருந்து நீங்கள் வெளியில் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த டைமில் தான் வந்து நம்மளுக்கு யாராவது பில்லி சூனியம் வச்சிட்டாங்களோ, வேறு ஏதாவது நம்மளுக்கு செஞ்சிட்டாங்களோ அப்படின்றத எண்ணமெல்லாம் தோணும். இதற்கு பரிகாரமாக வந்து நீங்கள் மனவியல் நிபுணர், ஆவியுலக ஆராய்ச்சியாளர் திரு செல்வமணி ஐயா அவர்களை அணுகுனீங்கன்னா நீங்கள் நேரடியாக உங்கள் முன்னோர்களோடையும் பேசலாம். அதுவே இதுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். சார் நம்ம முன்னோர்கள்ட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப கைட் பண்ணுறாரு சார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆனி, ஐப்பசி, மாசி இந்த மாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு வருட காலங்களில் கம்யூனிகேஷனில் நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்கள் பேசுகிறது ரொம்ப கவனமாக பே பேசணும். நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அவங்க புரிஞ்சுக்கிறவங்க வேறு ஒன்றா பேச்சு புரிஞ்சுப்பாங்க. அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதே போல் டிஸ்பிளே எல்லாம் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அரசு அதிகாரிகள் மூலமாக தொந்தரவுகள் ஏற்படும், அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதில் எல்லாமும் நீங்கள் நல்ல தீர்வுகளை எடுத்துக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தான் இதில் ரொம்பவும் கட்டாயமான விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்களுக்கு காதல் உணர்வு அதிகம். இந்த டைமில் அவங்களுக்காக காதல் வலை வீசப்படும். அது அன்புன்ற போலியான வலையாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ராகு கேது அப்படின்னாவே போலின்றதை கன்ஃபார்மாக முடிவு பண்ணிக்கலாம். இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. ஸோ அதனால் படிக்கிறவங்க, காதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவும் கட்டாயமான விஷயமா இருக்குது.
அடுத்து சி கேது பயிற்சியினால் நடக்கக்கூடிய விஷயங்கள். சிம்மம், மேசம், தனுசு இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப நல்ல விஷயங்கள் என்னென்ன நடக்கும் அப்படின்னா, ஆன்மீக ஆராய்ச்சிகள்லாம் அதிகரிக்கும், ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், தியானம், யோகா இது போன்னு கற்றுக் கொடுக்குறவங்க, நீதிபதிகள், எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவும் பாசிபிலிட்டான டைமாக இப்போது இருக்கும். இதில் புது புது கண்டுபிடிப்புகள்லாம் வரும். அதுலேயும் முக்கியமாக வந்து ட்ரோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமான வளர்ச்சி காண்பதற்கான டைமாக இப்போ இருக்கும். இப்போ வந்து என்னென்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு நல்ல நியாயமான தீர்ப்பு வருவதற்கான சாதகமாக இருக்குது. எப்படின்னா, இப்போ நீதிபதி அப்படின்னா தராசையும் அந்த நீதியை கொடுக்கக்கூடிய அந்த தராசில் இருக்கிற முல்லா கேதுவையும் அந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய செயின், பழைய மாடல் தராசுகள் எல்லாம் பார்த்துருப்போம், அந்த செயினாக வந்து ராகு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய படிக்கற்களாக வந்து ஒவ்வொரு கிரகங்களாகவும் இருக்கிறதா சிறப்பான ஜோதிட குரு சொல்லியிருக்காரு. அதே போல் கேது இப்போ நடக்குது அப்படின்னா அந்த நேரங்களில் எனக்கு தெரிஞ்சு குருவோட குருவாக இருக்கிறவரே ரொம்பவும் சிம்பிளான எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து காவி வேஷ்டி, வெறுமனே வெள்ளை சட்டை, இது மாதிரியான எளிமையான ஆடைகளை அணிந்து அந்த பகுதிகளை கடந்துக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஒன்றே ஒன்று தான் இதில் ரூலு. கேது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நியாயம், நீதி, நேர்மை இதை மூணு ஃபாலோ பண்ணாவே போதும். இப்போ நிறைய பேருக்கு கேசஸ் எல்லாம் நடக்கும். அந்த கேஸ் எல்லாம் சாதகமாக தீர்ப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் நியாயமானவர்களுக்கு. இதே மோசமானவர்களுக்காக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து அக் இப்போ கிடைக்கக்கூடிய தீர்ப்பு மிக்க தண்டனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. தாய் வழி உறவுகள் மூலமாக நிறைய நன்மை கிடைப்பதற்கு இப்போது சாதகமான நேரமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னா, மன அழுத்தம், தாய் வழி உறவுகளில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையெல்லாம் இப்போ அதிகமாக இருக்கும். இந்த சொத்து பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணோம். தாய் வழி, மாமியார், ஜாதகர் இந்த மூவருக்கும் வந்து மறதியோ அல்லது மனம் சார்ந்த பிரச்சனைகளோ அதிகமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ முதலீடு செய்கிறது அப்படின்னா அந்த முதலீடில் ரொம்பவும் கவனம் வச்சுக்கணும். முதலீட்டில் நிறைய நெருக்கடி ஏற்படுவதற்கான சான்சஸ் இருக்குது. பொய்யா சொல்லுவாங்க, நூறுரூபா கொடுத்தா ஆயிரரூபா தரோம், ஆயிரரூபா கொடுத்தா பத்தாயிரரூபா தரோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான மோசடியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ தீர்ப்பு கிடைக்கும். அதே போல் இப்போது நாடு கடத்துறது, சிறை தண்டனை கிடைக்கிறது, இதெல்லாம் இப்போ எக்ஸாம்பிளாக நடக்கும். ஆக்சுவலாக ராகு கேது பயிற்சி வந்து மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிகழ்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் இப்போ ஏற்கனவே நடந்த சம்பவங்களை வச்சு நீங்கள் பார்த்தாலும் ஆல்ரெடி ராகு வந்து மீனத்திலிருந்து பதினாலு டிகிரியில் இந்த பக்கம் கடக்கும் போதே ராகு கேது பயிற்சி நடந்துட்டதாக தான் அர்த்தம். அதுதான் இப்போ கடந்த வாரங்களில் நிகழ்ந்த நாடு கடத்தப்படுதல், சிறையில் அடைக்கப்படுதல், இது மாதிரியான விஷயங்களை நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. ஸோ நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதுக்கான பகுதிகள் இதுதான். புதிய முயற்சிகள் எல்லாம் தடை தடங்கள் ஏற்படும். யார் யாருக்கு? மிதுனம், கும்பம், துலாம் ராசி நேயர்களுக்கும் ப்ளஸ் சிம்மம், மேசம், தனுசு சார்ந்த ராசியாளர்களுக்கும். இப்போ இதில் வந்து மனநோய், பரம்பரை நோய் இந்த மாதிரியான நோய்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கடினமான சூழல் ஏற்படும். யாரோடையும் இணக்கமாக இருக்க முடியாது. அந்த இணக்கமாக இல்லாமல் இருக்கிறது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு தனிமையை ஏற்படுத்துறதுக்காக. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இணக்கத்தோடு நடந்துக்கிட்டீங்கன்னாவே அது பெரிய பரிகாரமாக மாறிடும். இதுக்கு மேலே வந்து சர்வாதிகாரம், பிடிவாதம் இந்த குணமெல்லாம் அதிகமாக வரும். அதற்கு வந்து எல்லோரோடையும் இயல்பாக பழகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். இப்போ உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் அப்படின்ற தன்மைப்படி இப்போ வர்ற பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையும் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கும். இப்போ ஏற்படக்கூடிய நோய்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னா தோல் சார்ந்த தோல் நோய்கள், அரிப்பு, அலர்ஜி, வலிப்பு, மன நோய்கள் இவையெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டும் யுட்ரஸ் சார்ந்த, அதாவது ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகளும் கர்ப்பப்பை வாய் சார்ந்த பிரச்சனைகளும் இப்போ அதிகரிக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுக்குமே வந்து நம்ம சுகாதாரத்தையும் நல்ல உணவு முறையையும் மைண்டில் வச்சுக்கிட்டாவே போதும். இதில் முடிவுரையாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ராகு கேது இருக்கா இல்லையா அப்படின்ற ஆராய்ச்சியோ இல்லை வேறு ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்ற ஆராய்ச்சியோ இங்கே தேவையில்லாத ஒன்று. ஏன்னா இங்கே எல்லாமே இருக்குது அப்படின்ற கான்செப்டே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து உலகம் தட்டையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உலகம் உருண்டையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுவும் இல்லை, அது வேறு விதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஆராய்ச்சி செய்யறதுக்கான நாட்கள் நேரங்கள்லாம் இங்கே எதுவும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க ராகு கேது அப்படின்ற தன்மைகளில் இது மாயையான ஒன்று அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த மாயையில் எதெல்லாம் நம்மளை தூண்டுதோ அந்த விஷயங்களையெல்லாம் உடனே செய்யாமல், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம சாலையில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆச்சுன்னா நம்ம கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ணலாம். அந்த வெயிட் பண்ணுறதுக்கான பொறுமை இல்லாதப்ப நம்ம என்ன பண்ணுறோம்னா டேக் டைவர்ஷன்னு சொல்லி அடுத்த பக்கம் திரும்பி போகிறோம். ஆனால் அது வந்து ஒரு சினிமா படத்தில் காமிச்ச மாதிரி டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போயிட்டு கடைசியாக நாம் நேராகவே போயிருந்தால் கூட ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம். அதையும் கடந்து நாம் ரொம்பவும் நேரத்தை விரயம் பண்ணதாக மட்டும்தான் அது மாறுது. அப்போ நம்ம அந்த போலியான விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல், தூண்டுதல்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணாமல், கொஞ்ச நேரம் நம்மளை நாமளே கவனிச்சுட்டு இது உண்மையாக தான் இருக்கா, இது செய்கிறதுனால நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு போதும். இதில் தூண்டுதல் செய்யக்கூடிய கிரகமாக ராகுவும் நம்மளை கட்டுப்படுத்தக்கூடிய கிரகமாக கேதுவும் இருக்குது. அந்த கேது கொடுக்கக்கூடிய தடை தாமதங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு படி உயர்த்துவதற்காகத்தானே தவிர நம்மளை தாழ்த்துவதற்காக இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட்டோம்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். எனக்கு முதன் முதலாக பேசுவதற்கான சிறப்பான வாய்ப்பை வழங்கிய ஸ்ரீ யோக வராகி சக்தி பீடம் நிறுவனர் ஐயா யோகிநாத் குருஜி அவர்களுக்கு எனது பணிவான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, மிக்க வணக்கம்.
அவர் ஜோதிட உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஜோதிடராக வலம் வர வேண்டும், நட்சத்திரமாக வ- வலம் வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களுக்கு மேட்டூர் செல்வமணி ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்.